வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி பேசுறம்பா. ஐயா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமணி ஜாதகம். நீ கூட கொஞ்சம் ரெண்டு பேர் இருக்கிறீங்க, இருக்கீங்களா?
ஆமாம் சாமி.
உங்க அண்ணனுக்கு திருமண பாக்கியம் தடைப்படுது.
ஆமாம் சாமி.
உங்க அப்பா அம்மா பிரிஞ்சு இருக்காங்க.
ஆமா ஆமாம் சாமி, பிரிஞ்சுட்டாங்க சாமி.
அந்த பிரிஞ்ச குடும்பம் ஒன்னாகணும்.
ஆமாம் சாமி.
சொத்து பிரச்சனை உனக்குது.
ஆமாம் சாமி.
அந்த வீடு பிரச்சனை மன அர்த்தம் ஆபரிச்சுனாங்க உங்க வீட்டை.
ஆமாம் சாமி.
அது வம்பு வழக்கு பிரச்சனை இருக்குது, இன்னும் தீர்வு கிடைக்கல.
ஆமாம் சாமி.
இப்ப வந்து போகணும், நீங்க ஒரு பொண்ணை லவ் பண்ணீங்க.
ஆமாம் சாமி.
அந்த பொண்ணு தோல்வி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பொண்ணு விரும்பிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அந்த பொண்ணு உன்னை ஓடமா இருந்து இப்போ
ஆமாம் சாமி.
அந்த முதல் பொண்ணு என்ன பிரச்சனை பண்ணுவோன்னு பயப்படுறீங்க.
ஆமாம் சாமி.
இப்ப இந்த பொண்ணு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு உங்களுக்கு.
ஆமாம் சாமி.
அதாவது உங்க அண்ணனுக்கு திருமணம் பண்ணாம உனக்கு பண்ண முடியாது.
ஆ ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உங்க அண்ணனை குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம் சாமி.
திருந்த திருந்த மாட்டாரு, மீண்டும் மீண்டும் குடிக்க ஆரம்பிக்கிறாரு.
ஆமாம் சாமி.
இந்த குடியை நிறுத்தணும்.
ஆமாம் சாமி.
சொல்லுப்பா.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
நீ விரும்புற பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆமாங்க சாமி.
உங்க அம்மா ஒரு கூலிக்கு மாதிரி வேலைக்கு போறாங்க.
ஆமாங்க சாமி.
வருமானம் பத்தல.
ஆமாங்க சாமி.
எந்த சுகத்தையும் உங்க அம்மா அனுபவிக்க முடியல.
ஆமாங்க சாமி.
உங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க சாமி.
நீ காதல் பண்ணல, ஒரு பொண்ணு போனா மறு பொண்ணு, எத்தனையோ பொண்ணு, இது வரல மூணு மூணு பொண்ணு லவ் பண்ணிட்ட.
ஆமாங்க சாமி.
ஒரு பொண்ணு நினைக்க வந்து லவ் பண்ண விட்டுற,
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
திருப்பி இன்னொரு பொண்ணு அது விட்டுற. இப்போ மூணா பொண்ணு லவ் பண்ணிட்டு இருக்க.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இப்போ வந்து போன கல்யாணம் பண்ணின்னு என்னங்குது, என்ன படிச்சிட்டு இருக்க?
நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி சாமி.
எம்எஸ்சி கெமிஸ்ட்ரியா?
ஆமாம் சாமி.
அந்த படிப்புலயும் மந்தமா இருக்கு, சரியா படிக்க முடியல.
ஆமாம் சாமி, அந்த மாதிரி நல்லமா இருக்கு. ஆமாம் சாமி.
நீ காதல்ல பருவ கோளாறுல மாட்டிக்கிட்டு காதல்லையே மாட்டிக்கிற.
ஆமாங்க சாமி.
வேற சிந்தனை வரமாந்து.
ஆமாங்க சாமி.
படிச்சா தூக்கம் வருது, படிச்சா அந்த பொண்ணு ஞாபகம் வருது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
எப்ப பார்த்தாலும் போன் பண்ணிட்டே இருக்கணும் போல இருக்குது. அதால அதால படிப்புல கவனம் செலுத்த முடியல.
ஆமாங்க சாமி.
காலம் முழுதும் நான் காதலே மாட்டிப்பேனா, நான் படிச்சு முன்னுக்கு வருவேனா, நல்ல வேலை வாய்ப்பு ஏற்படுமா, என் வாழ்க்கை எப்படிதான் போகும்னு கேட்க வந்துக்கிறேன்.
ஆ ஆமாங்க சாமி. ஆமாம் ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
சொல்லுப்பா.
ஆமாங்க சாமி.
இப்ப இதுல தீர்வு கிடைக்கணும் உனக்கு.
ஆமாம் சாமி, ஏதாவது தீர்வு வேணும் சாமி.
அதாவது வந்து போனா படிச்சு பாஸ் ஆகணும் ஃபர்ஸ்ட் முதல்,
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
ரெண்டாவது வேலை கிடைக்கணும் ரெண்டாவது,
ஆமாம், ரெண்டாவது வேலை கிடைக்கணும் சாமி.
மூணாவது வீடு பிரச்சனை தீர்ந்து வீடு கட்டணும், நாலாவது கூட கொஞ்சம் கல்யாணம் ஆகணும்.
ஆமாம் சாமி. ஆமாங்க சாமி.
நீ சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன், சொல்றது உண்மையா பொய்யா?
ஆமாம் சாமி, உண்மைதான் சாமி.
அதே நேரத்தில் வந்து போனா காதல் பண்ண பல பெண்கள் ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு ரெண்டு மூணு வந்தீங்கன்னா இருக்குது.
ஆமாங்க சாமி.
சீச்சி இந்த பழம் புளிக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணு விட்டுட்டே இருக்கிற.
ஆ ஆமாம் சாமி.
இதுல இருந்து திருத்த முடியல உன்னால.
ஆமாங்க சாமி.
ஒரு பொண்ணா நீ அவமானப்பட்டிருப்ப, அசிங்கப்பட்டிருப்ப.
ஆமாங்க சாமி.
அது உன்னை ஸ்டேஷனோட இட்டு போற அளவுக்கு வந்துடுச்சு.
ஆமாம் சாமி.
அதனால அதுல இருந்து தப்பிச்சிட்டேன்.
ஆமாம் சாமி.
பெண்கள் மனசு இலகிய மனசு பாவம். ஆனா உனக்கு வந்து கல் மனசு மாதிரி அந்த பொண்ணை விட்டுட்டேன்.
ஆமாங்க சாமி.
அந்த பொண்ணு இன்ன வரையிலும் உன்னை மறக்க முடியல.
ஆமாம் சாமி. ஆமாங்க சாமி.
பைத்தியக்காரி மாதிரி இருக்குது அந்த பொண்ணு.
ஆமாம் சாமி.
இப்போ இப்போ அடுத்தது இன்னொரு மூணா பொண்ணை விரும்புறப்போ
ஆமாங்க சாமி.
எதையாவது விரும்பி கல்யாணம் பண்ணிக்கோ.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணுங்க சாமி.
ஏன்னா பெண் பாவம் பொல்லாது,
ஆமாம் சாமி.
பெண் பாவம் பொல்லாது தம்பி.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
ஏன்னா பாவம் பெண்கள் வந்து போனா வெளியே சொல்றதுக்கு பயப்படுறாங்க, பெத்தவங்க சொல்றதுக்கு பயப்படுறாங்க, காவலத்தை சொல்றதுக்கு பயப்படுறாங்க. அதாவது அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறீங்க.
ஆமாம் சாமி.
வானா இதோட பெண் பாவம் பொல்லாது, நீ வந்து இந்த பெண்ணோட நிறுத்திக்கோ.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணின்னு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கிக்கோ.
கண்டிப்பாக பண்ணிடுறேன் சாமி.
புரியுதா இல்லையா?
புரியுது சாமி, புரியுது சாமி.
ஏன்னா எதுக்காக சொல்ல வரேன்னா, அதாவது வாழடி வாழ வச்சு பையனாங்க நம்ம என்ன செய்யணுமோ அந்த பாவத்தை நம்ம அனுபவிச்சாகணும்.
ஆ. ஆமாங்க சாமி.
அதனால திருத்திக்கோ, இதோட திருத்திக்கோ.
சரிங்க சாமி.
நல்ல எதிர்காலம் அமைகிற மாதிரி, நல்ல வாழ்க்கை அமைகிற மாதிரி, நல்ல வேலை போகிற மாதிரி, சொத்து பத்து பிரச்சனை தீர மாதிரி, மனனு கல்யாணம் வர்ற மாதிரி, கையில பணம் வர்ற மாதிரி, வசதி வாய்ப்பு வருகிற மாதிரி நான் பண்ணி கொடுத்துறேன்.
சரிங்க சாமி.
போதுமா?
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னா செய்கிற பரிகாரம் உண்மையா இருக்காதா?
உண்மைதான் சாமி, உண்மைதான் சாமி.
தைரியமா இரு. ஆ, கடன் பிரச்சனை தீரணும்.
ஆமாம் சாமி.
ஆ, கண்டிப்பா தீரணும். நல்ல வேலை கிடைக்கணும்.
ஆமாம் சாமி.
அண்ணனுக்கு மன வாழ்க்கை அமையணும்.
ஆமாம் சாமி.
குடி நிறுத்தணும் மண்ணை.
ஆமாங்க சாமி.
உங்க அப்பா வந்து சேரணும். பிரிஞ்சு குடும்பம் ஒன்னாகணும்.
ஆமாம் சாமி.
சொல்லுப்பா, நான் சொன்னதான் உண்மையா பையப்பா?
உண்மைதான் சாமி.
எல்லாம் தீர்வு கிடைக்குமா வேணவா?
ஆமாம், கிடைக்கல சாமி.
ஆ வாங்க, எட்டாம் தேதி மதுரைக்கு வந்து பாருங்க, கண்டிப்பா தீர்வு பண்ணி தரேன். போதுமா?
ஆ, சரிங்க சாமி, சரிங்க சாமி.
Okay okay.